Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு விசேஷமாய் பேச போகிறார். கர்த்தருடைய வசனத்தை கவனமா கேளுங்க. இன்றைக்கு நாம் தியானிப்புக்காக நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துடைய ஒரு பகுதியை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி இந்த வார்த்தையை ஜெபமாக செய்கிறார் சிம்சோன் என்கிற ஒரு நியாயாதிபதி. வேத புஸ்தகத்துல பலசாலி என்று சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருகிறவர் சிம்சோன். இந்த சிம்சோனை ஆண்டவர் விசேஷமாக தாயின் கருவிலேயே உருவாக்கி தெரிந்து கொண்டு அவனை வளர்த்து கொண்டு வந்தார். சிம்சோன் சிங்கத்தையும் கிழித்தவன். பெலிஸ்தியர்கள் ஆயிரக்கணக்கான சத்துருக்களை ஒரே மனுஷனாக நின்று கொன்று குவித்தவன். அவ்வளோ பலசாலி இந்த சிம்சோன். சிம்சோன் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயாதிபதியாக நியாயம் தீர்த்து கொண்டு நடத்தி கொண்டு வந்த ஒரு நல்ல தலைவன். ஆனா இந்த மனுஷனுடைய முடிவு பார்த்தீங்க அப்படின்னா, அவன் ரெண்டு கண்களும் எடுக்கப்பட்டு அவன் குருடாக்கி அவனை ஒரு கேலிக்கும் கிண்டலுக்கும் அவனை உள்ளாக்கி ஒரு ரெண்டு தூண்கள் மத்தியில அவனை கட்டி போட்டு அவனை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பொழுதுபோக்காக எல்லாரும் அவனை கேலி செய்து கிண்டல் செய்கிற அளவுக்கு அவன் தள்ளப்பட்டான். காரணம் என்ன என்கிறதை நாம் கவனிக்க போகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறான். கர்த்தாவே, இந்த ஒரு விஷம் மாத்திரம் என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் என்று சொல்லுகிறான். ஒருவேளை கடைசியாக சிம்சோன் செய்த ஜெபமாக இருந்தாலும் சிம்சோன் ஒரு தவறான ஜெபத்தை செய்கிறான். ஒரு விசை மாத்திரம் சொல்றான் பாருங்க. ஒருவேளை அவன் ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேட்டிருந்தா கர்த்தர் அவனை ரட்சிக்க இருக்கக்கூடும். கர்த்தருடைய பிள்ளைகளை, தெரிந்தோ தெரியாமலேயோ பாவம் செய்யும் போது கர்த்தர் பக்கமா வந்துருங்க. ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லும் போது கர்த்தர் உன்னை மன்னிப்பார், நம்மை நினைத்தருளுவார், மீண்டும் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். இந்த நிலைமைக்கு சிம்சோன் தள்ளப்பட்டதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, சிம்சோன் ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்கிறார். ஒரு வருஷத்துக்குள்ளாக அவனுடைய தகப்பனார், அந்த பெண்ணுடைய தகப்பனார், அதாவது சிம்சோனுடைய மாமனார் என்ன பண்றாருன்னா, சிம்சோனுடைய மனைவியை எடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுத்து திருமணம் செய்து வைக்கிறார். அந்த வேதனையில, அந்த காயத்துல, சிம்சோனுக்கு இருதயத்துல உண்டான காயத்தினாலையும் தனிமையினாலையும் அவன் என்ன செய்தான், கர்த்தர் பக்கமாய் வரல, ஒரு வேசி தெலீலாள் என்கிற ஒரு வேசி இடத்துல போய் தன்னுடைய பலத்தையும் தன்னுடைய அர்ப்பணிப்பையும் விற்று போட்டு பாவத்துல விழுந்து போனார். அந்த வேசி என்ன செய்கிறாள் அப்படின்னா, பெலிஸ்தியருக்கு சத்துருக்களுக்கு இவனை கட்டு காட்டி கொடுத்து இவள் மூலமாக அவன் பெலிஸ்தர்களுக்கு சிக்கிக் கொள்ளுகிறான். அவர்கள் இவனை குருடாக்கி ரொம்ப கேலிக்கும் கிண்டலுக்கும் அவனை உள்ளாக்குறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க. உங்களுடைய இருதயம் காயப்பட்டிருக்கா? தனிமையா இருக்கீங்களா? நல்லா கவனிங்க. இந்த உலகத்துல உங்க இருதயத்துல உண்டான காயத்துக்கும் உங்க தனிமைக்கும் ஒரு மருந்து உண்டானால் அது இயேசு மட்டும்தான். உங்க இருதயத்துல இருக்கிற காயங்கள், உங்களுடைய தனிமையான உங்க வாழ்வு மாறணும் அப்படின்னா இயேசு பக்கமா வந்துருங்க. பல நேரத்துல நாம் இருதயத்துல உண்டான காயங்களையும் வேதனையையும் நம்முடைய தனிமையையும் தவறாய் கையாளுகிற போது பிசாசு நம்மை வந்து பிடித்துக் கொள்ளுகிறான். நம்முடைய வாழ்க்கையை சிதறடிக்கிறான், சின்ன பின்னமாக்குகிறான். ஒரு உறவுல அல்லது உங்களுடைய திருமண வாழ்க்கையில யாரையோ ஒரு மனுஷனையோ மனி ஒரு மனுஷனையோ நீங்க மனுஷியோ நீங்க நம்பி ஏமாந்து போயிருக்கலாம். உங்க இருதயம் காயப்பட்டு இருக்கலாம். தனிமையினால நீங்க வாடிக்கொண்டிருக்கலாம். ஆனா அது அந்த தனிமை, அந்த காயத்துக்கு இயேசு மட்டும்தான் மருந்து. அவரிடத்துல வாங்க, கர்த்தர் உன்னை பலப்படுத்துவா. இந்த ஜெபத்தை சிம்சோன் அவனுடைய மனைவி அவனை விட்டு போன பிறகு செய்திருந்தா கர்த்தர் அவன் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை வைத்து அவனை வைத்து இன்னும் செய்திருப்பார். உங்க வாழ்க்கையில மனுஷர்களால சூழ்நிலைகளினால உங்க இருதயம் காயப்பட்டிருக்கா? தனிமையா இருக்கீங்களா? இந்த இடத்துலதான் நீங்க எடுக்க வேண்டிய மிக முக்கியமான முடிவு என்னன்னா, ஏசப்பா கிட்ட வந்துருங்க. இந்த உலகத்துல வேற எந்த மனுஷனிடத்துல மனுஷிடத்துல போனாலும் பிசாசின் கைகளில நீங்க சிக்கிக் கொள்வீங்க. உங்க வாழ்க்கை கேள்விக்குறியாய் மாறும். உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா உங்கள் காயங்களை ஆற்றுகிற ஒரே மருந்து இயேசு. அவரிடத்துல ஓடி வந்துருங்க. உங்க தனிமையை நீக்குகிற ஒரே மருந்து இயேசு. அவரிடத்துல ஓடி வந்துருங்க. உங்கள் காயங்களுக்காகவும் அல்லது உங்களுடைய தனிமைக்காகவும் உலகத்துக்கு நீங்க போனீங்கன்னா, உலகத்தின் மனுஷர்களை நீங்க நோக்கி பார்ப்பீங்கன்னா மீண்டும் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். காயத்தின் மேல் காயத்தை பெறுவீர்கள். நீங்க திருப்பியும் சிம்சோனை போல பிசாசுகளுக்கு நாம் அடிமைப்பட்டு போயிடுவோம். ஏதோ ஒரு பாவத்துல விழுந்துருவோம். இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். யாரோ ஒருவர் உன் இருதயத்தை உடைத்திருக்கலாம், உன்னை தனிமையாக்கி இருக்கலாம். கவலைப்படாதீங்க, இயேசு உன்னோடு இருக்கிறார். அவர் உன்னை நேசிக்கிறார், அவர் உன்னை பலப்படுத்துகிறார். அவர் பக்கமா திரும்பி, ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே, என் கூட இருங்க ஆண்டவர் என்று சொல்லி பாருங்க. உன்னை ஆண்டவர் மகிமையின் சின்னமாக, ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் உன்னை மாற்றுவதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, யாரெல்லாம் இருதயம் உடைந்து காயத்தோடு தனிமையோடு ஆண்டவரே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இன்றைக்கு உம்முடைய வல்லமையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி உம் பக்கமாய் திரும்ப கிருபை தாங்கப்பா. எங்களுடைய முடிவு கர்த்தருக்கு முன்பாக மகிமையுள்ளதாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதய காயங்கள் எல்லாம் ஆறட்டும், தனிமை நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you all.